இயேசுவின் பின்னாலே சுற்றி வந்து இயேசுவுக்கு எப்போதும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சூழ்ச்சியால் திட்டமிட்டு அவருடைய வார்த்தையால் அவரை வீழ்த்த பார்க்கிறார்கள் பரிசேயர்கள். இயேசுவின் நேரம் இன்னும் வரவில்லை என்கிறார் நற்செய்தியாளர். இயேசுவின் நேரம் பாடுகளின் நேரம். பாடுகள், மரணம், உயிர்ப்பு இவற்றின் வழியாக அவர் கடவுள் மகன் என்று மட்டும் நிரூபிக்கவில்லை, மாறாக நம்முடைய மீட்பர் என்றும் உறுதிப்படுத்துகிறார். வலுவற்றவர்களுக்கு கடவுள் துணை இருப்பார் என்பதற்கு முதல் வாசகம் சிறந்த உதாரணம். கடவுள் நம்பிக்கை ஒரு நாளும் பொய்க்காது. எதிர்ப்பு வரலாம், எதிர்ப்பிலே தளர்ந்து போகலாம். இயேசுவை எதிர்த்தவர்கள்தான் ஏராளம். ஆனால் பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலம் வெற்றி பெற்றார் என்பது நமக்கு தெரியும். நாம் அவருக்கு சாட்சிகள். இயேசுவின் வாழ்வோடு நம்முடைய வாழ்வை இணைத்து பார்த்து அவர் வழியிலே நடந்தால் இயேசுவுக்கு நடந்தது நமக்கும் நடக்கும். ஆனால் வெற்றியும் நிச்சயம் என்பதை மறக்க வேண்டாம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.